வணக்கம் நான் தான் நடிகர் ஷபிபாபு எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா நேற்று வந்து அமேசான் பிரைமில் ஜேபிபி திரைப்படம் பார்க்க நிறைய இடங்களில் படம் பார்க்கும்போது என்ன அறியாமல் கண்ணன் தண்ணி வந்துடுச்சு அவ்வளோ அழகாக நேர்த்தியாக ஒரு உண்மை சம்பவத்தை ரொம்ப நல்லா டேரக்ட் பண்ணியிருக்காங்க டேரக்டர் சுரேஷ் மாணி சாஹி இந்த படத்தில் அம்மா நடிக்கல வாழ்ந்துருக்காங்கன்னா சொல்லலாம் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க ஜே பேபி அப்படின்ற பேபின்ற அந்த கேரக்டராகவே அந்த அம்மா வந்து வாழ்ந்தது உண்மையாகவே எக்ஸ்ட்ரனரியான பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தினேஷ் சார் சொல்ல வேணாம் அந்த பர்ஃபார்மரி இதுலேயே அழகாக தன்னை பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இதில் மிகப்பெரிய மாற்றம் யாருக்குன்னா மாரன் தான் ஏன்னா மாரன் வந்து நம்ம எப்போவுமே காமெடியானதாக பார்த்துருக்கோம் அவரால் கேரக்டர் பண்ண முடியும் அப்படின்றத இந்த படம் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அவர் உண்மையாகவே அந்த அம்மாவோடைய பிள்ளையாகவே அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருக்காரு மாறன அதே மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே டேரக்டர் வந்து சூப்பராக காஸ்டிங் பண்ணி எடுத்திருக்காங்க கேமராமேன் ஒரு செமையாக இருந்தது இந்த படத்தை எல்லாருமே கேரக்டரை மிஸ் பண்ணிட்டோம் அமேசான் பிரைமில் இந்த படத்தை கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள் ஒவ்வொரு குடும்பமும் பார்க்க வேண்டிய படம் ஒரு தாயே தன் பிள்ளைகள் எப்படி பார்த்துக்கணுன்றதை இந்த படத்தில் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க உணர்வு பூர்வமாக சொல்லியிருக்காங்க இது ஜாதி ரீதியான படமே கிடையாது இது வந்து குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம் ஒவ்வொரு தாய்க்கு பிள்ளைகளாக உள்ள எல்லாருமே இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும் இந்த படம் கொண்டாட வேண்டிய படம் இந்த படத்தை தவிர்க்காதிங்க கண்டிப்பாக பாருங்கள் தியேட்டரில் மிஸ் பண்ணிவிட்டோம் கண்டிப்பாக அமேசான் பிறந்து இந்த படத்தை பாருங்கள் இயக்குனர் சுரேஷ் மாதிரி சார்களுக்கு என்னுடைய ஹட்ஸ் ஆஃப் யூ கேமராமேனுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்